உரையாற்றிய ஐயா அவர்களுக்கு நன்றி. முயற்சியும் தன்னம்பிக்கையும் மூலதனமாக்கி சிந்தனையும் செயல்வேகமும் சிறகடிக்க உழைப்பென்னும் படிக்கட்டுகளில் உயர்ந்து கொண்டிருப்பவர் டிரினிட்டி நிறுவனங்களின் இயக்குனர் திரு S.கோபால் ஐயா அவர்களை முன்னிலை உரையாற்ற வேண்டி அன்புடன் அழைக்கின்றோம்.
டிரினிட்டி கல்லூரி சேர்மன் திரு நல்லுசாமி மற்றும் இந்த இன்று இந்த விழாவில் கலந்து கொள்ள வந்துள்ள முன்னாள் இயக்குனர் திருமதி வனிதா அவர்களை மற்றும் செயல் இயக்குனர் செயல் இயக்குனர் அருணா செல்வராஜ் மற்றும் சக இயக்குநர்கள், கல்லூரியின் பிரின்சிபல் திரு லட்சுமி நாராயணன், பேராசிரியர்கள், நான் டீச்சிங் ஸ்டாஃப் மற்றும் இந்த விழாவில் கலந்து கொள்ள வந்துள்ள அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கும் முதலில் எனது மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுதுதான் ஆரம்பித்தவாறு இருந்தது, இருபத்தைந்து வருடங்கள் கடந்துவிட்டது. சில்வர் ஜூப்ளி என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு தருணம். உலக பெண்கள் தினத்தை ஒட்டி இந்த மூன்று நாட்களாக இந்த நிகழ்வு ஏற்பாடு அருமையாக செய்துள்ளார்கள். இந்த நேரத்தில் பெண்களுடைய முன்னேற்றம் குறித்து அவர்கள் எவ்வாறு இந்த கல்லூரி படிப்பை முடிந்த பிறகு சமுதாயத்தில் அவருடைய குடும்பத்திற்கும் அவர்கள் சார்ந்த சமுதாயத்திற்கும் மேம்பட வேண்டும் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மிக நல்ல பேச்சாளர்களை எல்லாம் இந்த விழாவில் அழைத்துள்ளார்கள். இந்த விழாவிற்கு வந்துள்ள உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு.